எக்ஸ்டர்னல் டிகிரி படிக்கக்குள்ள இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் ரெக்கார்ட் புக் கொண்டு தருவாங்க.
கேம்பஸ் கிட்ட வந்துட்டோம்.
இதுதான் நாங்கள் வந்து சாப்பிட்டு படிக்கிற இடம்.
பஸ்ஸுக்கு வெள்ளவத்திலேருந்து மொரட்டுவுக்கு போகிறதுக்கு ஐம்பது ரூபா.
முதலாவது எக்ஸாமுக்கு போகணும். அதை
ஆ எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எனக்கு ஒரு எக்ஸாம். இப்போ அதால் கேம்பஸுக்கு போய்கிட்டு இருக்கேன். அதைத்தான ஒரு மினி விளாக்காக எடுத்து கொண்டு போகிறேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா மொரட்டோ யூனிவர்சிட்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே தான் நான் எம்பிஏ கோர்ஸ் செஞ்சு கொண்டிருக்கிறேன். நாங்கள் பஸ்ஸெலாம் போய் கொண்டிருக்கோம். பஸ்ஸுக்கு வெள்ளவத்திலேருந்து மொரட்டுவுக்கு போகிறதுக்கு ஐம்பது ரூபா எடுப்பாங்க. அப்புறம் மொரட்டுவ ஜங்ஷனில் நாங்கள் இறங்கி திரும்ப அங்கேருந்து ஆட்டோ பஸ்ஸோ எடுத்து தான் கேம்பஸுக்கு போகணும். இப்போ நான் பஸ் ஒன்று ஏறிட்டேன் பாருங்க. இன்றைக்கு பெருசாக க்ரௌட் இல்லை. கடைசி சீட்டில் தான் இருக்கிறேன். இப்போ நூறு இல்லாட்டி நூற்றி ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் மொரட்டுவாவுக்கு போகலாம். என்ன பாணந்துறைக்கு போகிற பஸ்ஸு மொரட்டுவாவில் மொரட்டுவ சந்தியில் இறங்கி, கத்துப்பேட்டை சந்தியில் இறங்கி அப்படியே அங்கால நான் டேய் போய் ஒரு பஸ் இல்லாட்டி எக்ஸாமுக்கு போகிறதுக்கு டக்குன்னு ஆட்டோவை பிடிச்சி கொண்டும் போயிடலாம். போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி. அதால பஸ் வர என்ன காய்க்கிறது பிறகு இல்லை. எக்ஸாமுக்கு போயிட்டு அந்த கேம்பஸை உங்களுக்கு காட்டிட்டு எக்ஸாம் முடிய விட்டு வருவோம். இன்றைக்கு ரெண்டு வாரம், நாளைக்கு ஒரு வாரம் ஒன்று இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸால் வந்து இறங்கிட்டு நாங்கள் நேராக கேம்பஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இவ்விடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் மாதிரி இருக்கு. ஆக்கள் வந்து நடந்து திரியிறோம், இல்லாட்டி பார்க் பண்ணி வாகனத்தை பார்க் பண்ணி அங்கே என்ன பெஞ்சில் இருக்கு. எக்ஸாம் எக்ஸாம் கேம்பஸு கிட்ட வந்துட்டோம். எக்ஸாம் பண்ணுறதால எக்ஸாம் மட்டும் தான் வாயில வந்து கொண்டிருக்கு. மேத்திரம் தான் இல்லை. இதில் இறங்கி நாங்கள் உள்ளே போனால் சரி.
வாங்க நாங்கள் உள்ளே போவோம். இப்போ உள்ளே போய்க்கலங்கிற
நேரம் போக போகிறேன்.
எக்ஸ்டர்னல் டிகிரி படிக்கக்குள்ள இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் ரெக்கார்ட் புக் கொண்டு தருவாங்க. இதை வச்சு கொண்டு தான் நான் கேம்பஸுக்குள்ளே வரலாம்.
வாங்க இப்போ முதலாவது முதலாவது எக்ஸாமுக்கு போகணும். அதை முடிக்க போட்டு கேம்பஸை காட்டுற மிச்சம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கால இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி. இப்போ மற்ற பக்கம் போனோம்னு சொன்னால் பிஸ்னஸ் அதில் இருக்குது. சில நேரம் ஆர்கிடெக்சருக்கு ஆட்கள் இதில் வந்து இருந்து படிக்கிற சனியாரு. நான் கிளாஸுக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது நடந்தோன்னு இருக்கும். மொரட்டுவில் படித்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இங்கே எங்கே எந்த ஃபேக்கல்ட்டியில் படிக்கிறீங்க, எந்த ஆண்டு படிக்கிறீங்கன்னு சொல்லி. இப்போ முதலாவது எக்ஸாம் எழுதி போட்டு தான் உங்களுக்கு மிச்சத்தை காட்டணும். வேண்டாம் போயெல்லாம் செட் பண்ணுறதுக்கான டைம் தான் இப்போ இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேன்டீன் இருக்குது, மேலே ஒன்று கீழே ஒன்று. அதே மாதிரி மற்ற பக்கத்துலேயும் ஒரு கேன்டீன் இருக்குது, அதுலேயும் ஒரு கேன்டீன் மாதிரி இருக்குது. கேன்டீன் மாதிரினா அதில் ஒரு ஜூஸ் பார் ஒன்று இருக்குது. இப்போ இதிலேருந்து ஆட்கள் படிக்கிறதும் கூட. இதுதான் எங்களோட சிஎஸ்சி பிளாக். இங்கே போய் தான் எங்களோட எக்ஸாம் நடக்க போகுது. நான் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு காட்டுறேன். இப்போ முதலாவது பாடம் எக்ஸாம் முடிஞ்சு நாங்கள் சாப்பிட போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கேன்டீன், மேலே ஒரு கேன்டீன் இருக்குது. இந்த கேன்டீனில் விலையெல்லாம் குறைவு தான். இது பூட்டி இருக்குது இந்த சைடில் இருக்குது. இதில் இன்னொரு கேன்டீன் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா விலை இந்த கேன்டீனில். சிக்கன் பிரியாணியே முந்நூற்றம்பது ரூபா, சிக்கன் சாப்பாடெல்லாம் நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுக்கலாம் நீங்கள். இதுதான் நாங்கள் வந்து சாப்பிட்டு படிக்கிற இடம். இப்போ கிறிஸ்மஸுக்கு ஒரு டெக்கரேஷன் இருக்குது பாருங்க. டீ எதுவும் எடுத்துட்டு போவோம். சாப்பிட்டு ஏதாவது அப்செட் ஆகி விட்டதுனாலும் பேச டீ ஒன்று எடுத்துட்டு போவோம். ஒரு நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு சாண்ட்விச்சும் டீயும் பண்ணுறாங்க. சாண்ட்விச் முட்டை போட்டது, சாண்ட்விச் ரெண்டும் டீயும் சேர்த்து இருநூற்றி இருபது ரூபா. இங்கே வடிவா சீப்பாக சாப்பிடலாம் கேம்பஸுக்கு வந்தோம்னா.
சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ படிச்சு கொண்டு இருக்கிறோம். கேம்பஸ்க்கு வந்தால் எல்லாரும் இப்படி சாப்பாடு வாங்கிட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்றது உண்டு. அரவிந்த் ஐயா.
ஹாய்.
இப்போ எக்ஸாம் முடிஞ்சுது. எக்ஸாம் அப்படின்னு இருக்கும், ரெண்டு ரெண்டு வாரம் ஒன்றே முடிஞ்சுது. So how was the exam?
Super.
ஒரு பாடம் எப்படியோ பாஸ் பண்ணிடுவான். ரெண்டாவது பாடம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. பாப்போம் அப்படியாவது pass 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 பிரச்சனை.
No.
No, not even pass.
No, not even that.
We have one more assignment that we can complete that, then pass.
Yeah. No, it's only for the twenty-five marks.
Yeah, thirty-five is passing.
Then we can thirty-five is pass.
Uh, we have done for fifty marks and so yeah, at least twenty <laughs> out of fifty.
No, no, where is fifty marks? Really? No. <laughs> I think I think there is only around ten or fifteen marks will be there in in this this page.
Out of fifty we did. Out of fifty, this paper is four fifty marks.
Yeah, yeah, yeah.
Our marks maybe <laughs> fifteen or twenty. So if we do that assignment as well, it's, there's a hope we can pass it. Okay, <laughs> then we are passing this as well.
Percentage maybe zero point zero one <laughs> probability
Probability. <laughs> Probability. Just did the probability as an exam and again going for the probability.
for the fast.
<laughs> Pass mark. Okay. இப்படியே போயிட்டு நான் கேம்பஸை சுத்தி காட்டையில ஒண்ணா உங்களுக்கு காட்டுறேன். இது சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட். இதில் போட் ஒன்று இருந்தது, உடைஞ்சு போச்சு.
இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபேக்கல்ட்டி போகுது, அது பேர் மறந்து போனேன். அதே மாதிரி இடைக்குள்ளே இடைக்குள்ளே இன்னொரு கேன்டீனும் இருக்குது. இந்தியாவில் போனால் இன்னொரு கேன்டீன் இருக்குது. மற்ற பிரிண்ட் எடுக்கிற இடங்கள் இருக்குது. இப்போ எல்லாம் கேம்பஸுக்குள்ளேயே செஞ்சு கொள்ளலாம். இதில் ஒரு ஏடிஎம் ஒன்று இருக்குது, இதுலேயே ஒன்று இருக்குது, அங்கே வாசலுக்கிட்டே ஒன்று இருக்குது. கேம்பஸை ஃபுல்லாக சுற்றி காட்டலாம். ஆனால் இன்றைய நேரம் இல்லை, நான் இன்னொரு பாடம் இருக்குது, அப்படியே போக போகிறோம். இப்போ இன்றைய போயிட்டு அப்புறம் இன்னொரு நாள் கேம்பஸை ஃபுல்லாக வடிவாக சுற்றி காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.